அரைஞ்சு அரைஞ்சு பிடிச்ச அங்கே டவுனுக்கு பெரிய மழை பெய்திருக்கும். அந்த வீடியோ எடுக்க போட்டு வந்து பார்த்தா எங்கட வீட்டை நடந்த சம்பவத்தை பாருங்க. இன்னும் ஒருக்கா போய் தான் நான் கையால் அள்ளலாம் தண்ணி.
எல்லாம் சேதமாயிருமோ இனி?
நீ இப்படியே தண்ணி நின்றுச்சுன்னா அழுகி போடும் வண்டி.
இது என்னன்னு தெரியுமோ?
என்ன சொன்னால் நெற்பயிர்கள் எல்லாம் முளைச்சிருக்குது. இப்போ வலையால் எரிஞ்சு மீன்கள் பிடிக்க துவங்கிட்டான். இது இல்லை, இன்றைக்கு தான் கடுமையாக வெளுத்து கொண்டு இருக்குது மழை. இதுக்கு மழை ஈரப்பாரத்துக்கே அப்படியே முறிஞ்சு விழுந்துட்டு காத்தண்டா மரமே விழுந்திருக்கும். பா மழைன்னா மழை தான். இப்போ இவ்வளோ நேரமாக பெய்து கொண்டிருக்கு பாருங்க. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் அராலியில் ஒரு அழகான ஒரு பாலத்துக்கு, அதாவது ஒரு பாலம்னு சொல்கிறதா இது என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை, மதவு என்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதில் தான் நீங்கள் இது கூடுதல் ஆட்கள் பார்த்துருப்பீங்க. யாழ்ப்பாணம் போகிற பாதையில் தான் இருக்குது. இன்றைக்கு சரியான மழை. சுமார் எத்தனை மணித்தியாலம்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இரவு ஒரு மணியில இருந்து மழை பெய்து கொண்டே இருக்கு. இப்போ நேரம் பத்து மணி, ஒன்பதரை பத்து மணி இருக்குன்னு நினைக்கிறேன். நேரம் நேரம் கூட தெரியுது இல்லை, அவ்வளோத்துக்கு மழை. அவ்வளோ நேரமாக மழை பெய்து கொண்டிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, தண்ணி அப்படியே நில மட்டத்தை தாண்டி இங்கே பாஞ்சு கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் சும்மா சாதாரண மழை பெய்தாலே வெள்ளம் அங்கே நிறையவா இருக்கும். இன்றைக்கு உண்மையாகவே கன வெள்ளம், அதாவது வெள்ளம் மேலேறி பாயுதாங்க யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அதுகளை நாங்கள் உங்களுக்கு காணொலியாக தரதுக்கும் இப்போத்த நிலவரம், அதாவது யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் டவுன் மட்டும் இல்லை, சில இடங்களை உங்களை சுற்றி காட்டுறதா இருக்கும். அந்த மலைக்குள்ளே இப்போவும் மழை சரியாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், பெய்து கொண்டே இருக்குது. இது எப்போ விடுமான்னு தெரியல. அதாவது இந்த வருஷ சீசனுக்கு இன்றைக்கு தான் மழை வெளுத்து கொண்டே இருக்குது. இதுக்கு முதல் மூன்று தரம் பெய்து இருக்கு, ஆனால் அவ்வளோண்டு பெரிய இது இல்லை. இன்றைக்கு தான் கடுமையாக வெளுத்து கொண்டு இருக்குது மழை. இதுக்கு ஓய்வே இல்லை. வயல் கடற்கரையில் மீன்கள் பிடிக்கவில்லை துவங்கிட்டு நம்ம, அதாவது வலை வீசி இந்த மழை சீசன்னு சொன்னாலே மீன்கள் அப்படி அள்ளி அள்ளி வீசிடும். உங்கள் பார்த்தா தெரியும் மீன் அங்கே பாருங்க, அங்கே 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 மீன் பாய பார்க்குது பாருங்க அந்த கதையில். அங்கே தெரியுதானே மீன் அப்படியே மேலே ஏறி பாயிறது, நன்னீருக்காக பாயுது மீன்கள். எனி எனி இந்த சீசன் ஃபுல்லாகவே இப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் வேறு லெவல் வீடியோக்களாக வரப்போகுது. மறக்காமல் புதுசாக யாராவது வந்துட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி பாட்டு பாருங்க. உண்மையாகவே எங்களுக்கு அந்த இந்த பன்னெண்டு மாதத்தில் ஃபன்னான மாதம்னு சொன்னால் இந்த மாதத்தை தான் சொல்லுவோம் நாங்கள். என்ன சொன்னால் வயல் குளிக்கிறதாகட்டும், மழைக்கு நனைகிறதாகட்டும், மீன்கள் பிடிக்கிறதாகட்டும் ஃபன் பண்ணிக்கொண்டே இருப்போம் இந்த மாதம் ஃபுல்லாகவே. இனி எங்களுக்கு செம ஃபன்னாக தான் இருக்க போது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காணொலியில் காட்டி கொண்டு இருப்போம். மறக்காமல் புதுசாக யாராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் பிடிக்க துவங்கிட்டு நான் வலையால் எரிஞ்சு மீன்கள் பிடிக்க துவங்கிட்டோம். என்னென்ன பெரிய மீன்கள் என்ன வரையில போல, என்ன பெரிய மீன்கள் என்ன வரையில போல, என்ன எனிதான் பாருவேன்.
கொண்டு வா. ஆ பெரிய மீன் அங்கெல்லாம் நிற்க தான் பெற
நீ மழை துவங்க துவங்க அங்கே அதில் ஏறி பாயுது என்னென்ன மீன்கள்.
பாயுதா?
ஓ அங்கே அங்கே பாருங்க, அங்கே தெரியுது. நான் அதில் நிற்க நிறைய மீன்கள் அந்த கட்டால விளிம்பால மேலே பாய பார்க்குது. பாய முடியல. ஆனால் அங்கே பாருங்க, அங்கே விளிம்பால பாருங்க. எனக்கு இங்கேருந்து பார்க்கவே தெரியுது.
ஆ ஏன் மீன் எல்லாம் கீழே விட்டுக்கிட?
பையன்டா பாருங்க, இந்த இந்த பாருங்க, அங்கே பாருங்க மீன்களை.
ஏன் மீன் கீழே போட்டு?
இல்லை பிடிச்சந்து இல்லை போடி நம்ம நீ பிடிச்சி பிடிச்சி வீ வீசி வந்து போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது.
வலையலோட நிற்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வலை, நான் சொன்னேன் தானே மீன் அதில் பாயுதுன்னு சொன்னால் அண்ணன் வலையோட போகிறார் மீன் எறிகிறதுக்கு. அதுக்கு கொண்டு எறிஞ்சா நல்ல மீன். ஏன்னா அந்த உப்பு தண்ணியை விட்டு நான் இது உப்பு தண்ணி, அங்கால இருக்கிறது நல்ல தண்ணி, இது கடலோட கலந்த தண்ணி உப்பு தண்ணி, அங்கால இருக்கிறது நல்ல தண்ணி. அப்போ நல்ல தண்ணிக்கு மீன் பாயும் கூடுதலாக தெரியும் உங்களுக்கு. எறிய போகிறான்னு நினைக்கிறேன். ஆ இதில் போய் நிற்கிறார். ஆ எறிஞ்சு எறிஞ்சு பிடிச்சு எறிஞ்சிட்டார். என்னை இழுக்க மீன் வரும் பாருங்க. யாரோ மட்டும் தண்ணியில் இறங்கின்னு தான் பிடிக்கிறார். ஆ மீன்கள் வருது அண்ணா. துவங்கினாலே உண்மையாகவே ஒரு அழகாக மாறிவிடும், நாடே அழகாக மாறிவிடும். இயற்கை அப்படியே பச்சை பசையில் என்றும் ஒரு தண்ணியால் நிறைஞ்ச வேற லெவல் வடிவாக இருக்கும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு அதுகள். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் நல்லூரில் நிற்கிறோம். இதுக்கு முதல் சரியான மழை, வெள்ளமெல்லாம் இல்லை பாஞ்சது. இப்போ கொஞ்சம் மழை விட்டுட்டுது. ஆனால் துமிச்சு கொண்டு தான் இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நாளைக்கு கந்த சஷ்டி ஆரம்பம். அப்போ நல்லூர் அதுக்காக ரெடியாகி கொண்டிருக்கிறார் பாருங்க. மக்கள் எல்லாம் வந்து உள்ளுக்கு சாமி கும்பிட்டுன்னு தான் நிற்கிறோம். நாளை கந்த சஷ்டி ஆரம்பம், களை கட்டுமணி நல்லூரும். மழை இன்னும் விடையில, சும்மா சொன்னால் இவ்வளோ நேரம் அப்போ திருப்பி துவாங்குது பிளக்கு தான். வெள்ளம் ஏறத்தான் போகுதுண்ட யாழ்ப்பாணம். மழைக்கே பாடி அதான் நல்லூர் ஒரு தனி அழகு தான். மழை வெயில் எல்லாத்துலேயுமே ஒரு அழகாக தான் இருக்குது நல்லூர். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கொஞ்சம் வெளிச்சிருக்குது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோப்பா சைட்டெல்லாம் சரியான இருட்டாக இருக்குது, மழை வெளுத்து கொண்டு தான் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு மழை விட்டுட்டு இப்போ தூரி கொண்டு தான் இருந்தேன் நாங்கள் வரைக்கும், அதாவது துமிச்சு கொண்டு இருந்தோன்னு சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் தான் மழை கொஞ்சம் கூடவா இருக்குது. விடிய பெய்த அளவுக்கு இல்லை. யாழ்ப்பாணம் டவுன், இது பழக்கடையில் நேற்று அலை மோதிய மக்கள் கூட்டம் அடங்கி போயிருக்குது. உங்களுக்கு தெரியும் நேற்று தீபாவளி, தீபாவளி என்றதுல நேற்று எவ்வளோ மக்கள் இதில் அலை மோதி கொண்டு இருந்தவ அந்த உடுப்பு வியாபாரம் நேற்றை விட முந்த நாள் தான் சரியான கிரௌட். இன்றைக்கு எல்லாமே அடங்கி போச்சுது. மழை காரணம்னு சொல்ல முடியாது.
தீபாவளி என்று சொன்ன நல்ல காலம் தீபாவளி முடிச்சு மழை வந்திருக்கு. தீபாவளிக்கு இந்த மழை வந்திருந்துன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, தீபாவளி உடுப்படுத்த வேண்டிய கடை வியாபார நிலவரங்களையும் யோசிச்சு பாருங்க, மக்கள் நிலவரங்களையும் யோசிச்சு பாருங்க. மழை ஒரு நல்ல விஷயம் செய்திருக்கு. தீபாவளி முடிச்சு வந்தபடியாக மக்களுக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கல. ஏன்டா இந்த முதல்ல சொல்லுங்க, இந்த வருஷத்துக்கு இப்படி மழை இன்றைக்கு தான் பெய்யுது. அதாவது தொடர்ந்து இவ்வளோ மணி நேரமாக ஒரு எட்டு ஒன்பது மணி நேரமாக இப்போ தான் பெய்து கொண்டு இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா மானிப்பாயால் போய் கொண்டிருக்கிறோம். மானிப்பாயிலே மழை சரியாக பெய்தது. இப்போ நாங்கள் போகிற நேரம் பார்த்து மழையெல்லாம் விட்டுட்டுது. ஆனால் தூரிக்கொண்டு தான் இருக்குது எல்லா இடத்தையும். இப்போ பார்த்தா தெரியும், வெள்ளங்கள் நிற்கிறதுகளெல்லாம் பார்த்தா தெரியும் இதுக்கு நல்ல மழை பெய்திருக்குண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டவுனுக்கு இருந்து இங்கே வந்துட்டோம் சங்கானைக்கு. சங்கானை எல்லாம் நிற்கிறோம். இங்கே இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சங்கானை மீன் சந்தை, இது சங்கானை கோஆப்ரேஷன். இங்கெல்லாம் வயல் வெளிக்க நிற்கிறோம். ஒரு அழகான இடம் உண்மையாக. இது ஒரு குளம், தாமரை குளம். நல்ல தாமரை பூக்கள் எல்லாம் பூத்திருக்கிறது. இப்போ எல்லாம் பிடுங்கிட்டோம். எனக்கு கொஞ்ச நாளையால் ஒரு அழகான ஒரு பெரிய குளமாக தெரியும். உங்களுக்கு அங்கே தெரியும் தாமரை ஒரு அழகான குளம். யாழ்ப்பாணத்துக்கு மழை என்ன நினைச்சாங்க, யாழ்ப்பாணத்துக்கு மழை இல்லை. இங்கால எங்கட சைட் தான், அதாவது மாதகல், பண்டத்தரிப்பு, வட்டுக்கோட்டை, மானிப்பாயெல்லாம் சரியான மழை. டவுனுக்கு மழை குறைவு. இனி மழை பெய்யுமோ தெரியாது. ஆனால் இங்கே குளத்தை பாருங்க, நல்ல நிரம்பிட்டுது, இன்னும் நிரம்ப இருக்குது. தண்ணிக்கு மேலே பாருங்க, ஒரு பறவை நின்று சாப்பிடுது தண்ணிக்கு மேலே. நல்ல அழகாக இருக்குது. இலைகளுக்கால நடந்து போய்கொண்டிருக்கு இந்த பறவை. மழை வெளுத்து வாங்கிக்கொண்டு தான் இருக்குது சங்கானைக விடு. அது இப்போ சொல்லப்போனால் ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே மழை பெய்து கொண்டே இருக்குது. இங்கே சொன்னால் நெற்பயிர்கள் எல்லாம் முளைச்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி இதெல்லாம் காஞ்சி போன நிலங்களாக இருந்தது. இப்போ நெல் பயிர்கள் எல்லாம் முளைச்சிட்டுது. இனி இப்படியே வளரும். இனி சொன்னால் தானே இனி இனித்தான் அழகாக இருக்க போகுது. இயற்கை அழகு இனித்தான் எங்கட இடத்தை இருக்கும். ஏன்னா மழையால் பெய்தாலே ஒரு இயற்கை வளம் பொருந்திய இடமா நல்ல அழகாக இருக்கும். புது புது பறவைகள் எல்லாம் இங்கே வர துவங்கின. இனி வேடந்தாங்களுக்கு இந்தியாவிலேருந்து வெளிநாடுகள்லேருந்து அழகான கொக்குகள் எல்லாம் வித்தியாசமான பறவைகள் எல்லாம் இங்கே வர்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நேற்று முந்த நாள் சரியான கடைகள், நிறைய கடைகள் உடுப்பு பேமெண்ட் போட்டு இப்போ கிடந்தது. இப்போ பாருங்க அப்படி வரிச்சோடி போயிடாங்க. தமிழ் ப்ரோஸ் கடைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சங்கானு சொன்னாலே தமிழ் ப்ரோஸ் கடை கொஞ்சம் ஃபேமஸ். தமிழ் ப்ரோஸ் கடைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். பஸ் வேகமாக வந்துட்டுருக்கு பாருங்க. இதெல்லாம் இனி வெள்ளம் இன்னும் ரெண்டு மழை போட்டுச்சுன்னா இந்த நெல்லெல்லாம் அழுகிடும். வெள்ளம் மறிச்சுன்னா அழுகிடும். காகங்கள்லாம் கூடுதலான சாப்பிட்டு கொண்டிருக்கு. பா மழைன்னா மழை தான். இப்போ இவ்வளோ நேரமாக பெய்து கொண்டிருக்கு பாருங்க. அப்பா தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மணித்தியாலமாக பெய்யுது மழை. அங்கே டவுனுக்கு பெரிய மழை பெய்திருக்கும் அந்த வீடியோ எடுக்க போட்டு வந்து பார்த்தா எங்களோட வீட்டை நடந்த சம்பவத்தை பாருங்க. எந்த ஒரு பெரிய கெப்பு முறிஞ்சு விழுந்து, காற்றும் இல்லை. இந்த மழை ஈரத்துக்கு அப்படியே ஒரு வேப்பங்கெப்பு முறிஞ்சு விழுந்துட்டு பெரிய கெப்பு என்ன மழை நிற்க சாதாரண மழையில் வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்கிது அந்த வெள்ளம். வெள்ளம் இன்றைக்கு முழுக்க இதுவும் தூறிக்கொண்டு தான் இருக்குது. மழை தூறிக்கொண்டு தான் இருக்குது. மழை விடுறதா இல்லை. ஒரு பெரிய கப்புண்டு அப்படியே முறிஞ்சு விழுந்துட்டு. ம் மழை ஈர பாரத்துக்கே அப்படியே முறிஞ்சு விழுந்துட்டு. காத்தண்டா மரமே விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளத்தை பாருங்க. அப்பா இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு நிமிஷத்துக்கு முதல் விட்டு இருக்கு. இனி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா வள வரப்போகுது, திருப்பியும் வரப்போகுது மழை. அந்த அதே நிலவரத்தில் நிற்குது. இது மழை பெய்தா வெள்ளமே நிற்காத ஒரு இடம். எப்படி வெள்ளம் நிற்குதுன்னு பாருங்க. மழை காலம் வந்தாலே ஒரு அழகு தானே. இந்த பூக்கன்று இருக்குது தானே, இது மழை காலத்தில் தானே ஒரு அழகான ஒரு கலர் ஒன்று நல்லா பாருங்க. இந்த கலர் மழை காலத்துலாம் வரும். வெயில் காலத்தில் இப்படி ஒரு கலர் இருக்காது. இது வெட்டி விட நல்ல ஒரு வடிவாக வரும். பார்க்கவே வீடியோவுக்கு செம்ம வடிவாக இருக்கு. என்ன ஒரு அழகான ஒரு ஒரு மஞ்சள். இது மழை காலங்கள்னு சொன்னால் ஒரு மழை தண்ணி பட இன்னுமே ஒரு தரமாக இருக்கும். மழை காலம் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் தானே, அழகான காலம் மழை காலம்தான்.
இது மட்டும் இல்லை, இன்றைக்கு எங்களோட கிணறு என்ன நிலவரத்தை பார்ப்போம். ஒரு நாள் மழையில் கிணறு நிறவிட்டான்னு சொல்லி ஒருக்கா போய் பார்ப்போம். ஏன்னா வளமையாக ஒரு தொடர்ந்து பத்து பதினஞ்சு நாள் மழை பெய்தால் தான் கிணறு நிறவும். இது பார்த்தீங்கன்னா கிணத்தை பார்ப்போம், எங்களோட கிணறு எப்படி நிரவி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆமாம், நிரவிட்டுது கிணறு. ஒரு நாள் பெய்த, அதாவது ஒரு நாள் பெய்த மழையிலே எவ்வளோ நிரவி இருக்கு. இந்த கொஞ்சம் இடம் தான் இருக்குது, அப்படியே நிரவிட்டுது. ஒரு மீன் ஒன்று நிற்குது பாருங்க, மஞ்சள் மீன். இன்னும் ஒருக்கா போய் தான் நான் கையால் அள்ளலாம் தண்ணி. எப்படி நிரவி இருக்குன்னு பாருங்க. மழை இப்போ திருப்பி துவங்கிடுது மழை. என்ன கேஜியா அதான் மழை.
ஓ, அடமழை.
அந்த மர கப்பு முறிஞ்சு விழுந்தா பார்த்தனீங்களா?
நல்ல வடிவா இருக்குது உங்களோட வீடு, எங்கட வீடு.
ஆ, அந்த வடியா இருக்கு. கப்பு முறிஞ்சு விழுந்தா பார்த்தனீங்களா? மர கப்பு.
ஓ, பாக்கையில் சத்தம் மட்டும் கேட்டேன் நான்.
நீங்க ஆ சரி, அப்படி கட் பண்ணி போட்டாங்க. தோட்டம் ஏன்னா தோட்டத்துக்கு வந்து நிற்கிறோம்.
எல்லாம் சேதமாயிருமோ இனி?
நீ இப்படியே தண்ணி நின்றுச்சுன்னா அழுகி போடும் வண்டி.
அப்போ ஒரு வெயில் அரிக்கணுமோ?
வெயில் வரிக்கணும்னா வெயில் வரிக்கிற மாதிரி இல்லையா, மழை அடிச்சு ஊற்றிக்கணும் தானே இருக்குது.
ம்.
இது இதுக்கெல்லாம் கத்தரி கீழே கத்தரி வச்சுனா கத்தரியை சுற்றிங்கன்னா கிட்டவா
இஞ்ச இது இதுக்க நிற்குதே.
வாங்க.
அப்போ உலக்குப்பட போகுது.
இல்லை உலகப்படாத வாங்க, என்ன தெரியும் உங்களை கண்ணே தெரியா நினைக்கிறேன்.
தெரியுது எந்த கண்ணுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரி கண்டல் வச்சு நான் கத்தரிக்கு மேலால வெள்ளம் வந்துட்டுது. இனி அப்படியே அழுகிடும், கத்தரி கண்டெல்லாம் அழுகிடும்.
ம்
எனக்கிட்ட கஷ்டப்பட்டு நாரி முறிஞ்சு முறிஞ்சு நட்டேன்.
ம்.
மழை இன்றைக்கு விட்டு சென்றேன், இன்றையோட விட்டு ஒரு ரெண்டு கிழமை சரி மூணு நாலு நாளை விட்டுட்டு வந்துச்சுன்னா உடனே வத்திடும் மழை. ஆனால் விடுற மாதிரி இல்லை, மழை பெய்து கொண்டே இருக்கு.
அப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னுக்கே செய்ய தொடங்கியிருக்கணும் தோட்டத்தை.
மழை இப்படி வருமென்று யாருக்கு பிள்ளை தெரியும்.
ம்
அது வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்குதுன்னு. இதுக்கெல்லாம் வெள்ளம் நிற்காது.
ம்.
மட்டும்படி எவ்வளோ நேரமா மழை கேஜி, எவ்வளோ நேரமா மழை பெய்யுதுன்னு தெரியுமா?
உங்க அந்த சைட்டெல்லாம் நிற்கிது கணக்கு. விடிஞ்சத்துலேருந்து பெய்யுது போல.
விடிஞ்சத்துல ரெண்டு ஒரு மணியோ ரெண்டு மணி இது வாங்கின மழை. இப்போ நேரம் ரெண்டு மணி மூணு மணி ஆகுது.
ஆ, மூணு மணி போல. ஓ.
அப்ப யோசிச்சாங்க, பன்னெண்டு மணி காலத்துக்கு மேலால மழை பெய்து கொண்டிருக்கு. அங்கதான் அந்த கப்பு முறிஞ்சு விழுந்தது, மரக்கப்பு முறிஞ்சு விழுந்தது.
ஆ, இப்போ என்ன காலுக்கு உழக்குப்பட போகுது.
அப்போ நீங்கள் நடக்காதீங்க பாப்போம். மழை விட்டு சென்றா தப்பலாம், இல்லாட்டி சட்டி கதை உங்களோட காலுக்கு கத்தரிக்கணும்.
அச்சச்சோ.
என்ன கேஜியா இது? ரெண்டு கறியோ இல்லை ஒரு கறியோ?
ஒரு கறி.
ரெண்டு கலரில் கிடக்குற மாதிரி. இது என்ன கறி? கடலை. ஆ
இது சோயா மீட்டு உருளைக்கிழங்கு கறி.
ஆ பருப்பு.
இது பருப்பு. இது பீட்ரூட் வர பீட்ரூட் பொரியல், பொரியலை தான் சொல்கிறேன்.
ஆ ஆ என்னத்துக்கா இந்த விசேஷம் இன்றைக்கு?
இது மரவள்ளி கிழங்கு கறி.
ஆ ஆ
இது என்னன்னு தெரியுமோ?
என்ன?
பீட்ரூட்டும் தயிரும் சேர்த்து ஒரு சம்பல்.
ஆ
இது கேரட் சம்பல். இது தயிர்.
ஆ அப்பளம் மிளகா பரு.
இது உருளைக்கிழங்கு மெல்லிசா சிப்ஸ் மாதிரி.
ஆ என்னத்துக்காண்டி இந்த விசேஷங்கள்?
இது அப்பளம் மிளகாய். ஒன்றும் இல்லை, இவ்வளோ மரக்கறியும் இருந்தால் தான் இப்போ செய்தேன் நான்.
Right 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 சரி சரி.